ஐயா முந்தி முந்தி நாயகரே, ஐயா முந்தி முந்தி நாயகரே, முக்கண்ணா தன் மகனே. ஐயா கந்தனுக்கு முன்பு என்ன கணபதிய முன்னடவ, ஐயா கணபதிய முன்னடவ.
என்ன முடிஞ்சதா? அது ஓகே. அந்த மடிஞ்சது மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
ஐயா பேரை வயற்றோனே பெருச்சாலி மகனே, ஐயா பேரை வயற்றோனே பெருச்சாலி மகனே, ஐயா பெருச்சாலி மகனே.
ஆ?
காரணம்
மகி அவனும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும்.
இந்த மோளக்காரங்களை தோட்டிகளை சொல்லி தப்பு இல்ல. சரக்கு இல்லாத புடுவாங்க பொங்கலா அடிக்கிறானுங்க.
வாய் குடும்பம் பண்றியா?
ஆள் அனுப்பு.
மகாராஜா மகாராஜா, இப்ப அர்ஜுன் என்ன மோளம் தெரியுமா?
அடே கவலா, ஆ ஆ
இதுதான் பெரிய மோளம். உனக்கு சுண்ணி மோளம் தெரியணுமா?
ஏண்டா இந்த பெரிய மோளத்துக்கு அதுனா அவர்கிட்ட நேரத்துக்கு சொல்ற?
யாருக்கு தான் சொல்றேன், இரு. சின்ன மோளம் ஒரு ரெண்டு ஏழு ரெண்டு நான் மட்டும்.
வாத்தால் போட்டு
ஐயா சின்ன மோளம் பத்தி சொல்லிட்டுமா?
நீ பாட மேல வந்து ஏறு. பாட மேல பாட மேல ஏறு.
யாருங்க நான் சொல்றேன். அப்பா அப்பா, எனக்கு அச்சு புதுத்தாலி,
செம்தாரு செம்பாங்க.
எனக்கு அச்சு புதுத்தாலி, அசைக்கு பண்ணத்தாலி. என் ஆசை முடியலையே, என்னை கொண்டு வந்த என் ராஜ மன்னா இந்த அரியா பொண்ணு தாலி வாங்க உங்க அனைவருக்கும் சம்மதம்மா, உங்க அனைவருக்கும் சம்மதம்மா. ராஜா எனக்கு புத்த புதுத்தாலி,
உக்காரு உக்காரு கூட எதிர்மார்க் கொடுக்குறதுக்கு ஆள் இல்ல. உக்காரு.
எனக்கு புத்த புதுத்தாலி, பூஜைக்கு பண்ண தாலி. பூஜை முடியலையே, உங்க கண்ணை குத்தி முன்ன வைக்கும் இந்த புதுப்ப சீமையில இந்த புதுப்படி தாலி வாங்க உங்க அனைவருக்கும் சம்மதம்மா.
இந்த முனிந்தர் சத்திரம் சீமையில அடே அடே அடே, யாரு விட்டு ஐவங்க போட்டு எழுதிக்கிறா?
ராஜா,
மகாராஜா
உனக்கு எதுக்கு அமைச்சன்?
ஏய் வழி
தம்பியா கூட ஏண்டா என்ன ஆச்சு போனது?
நேத்துக்குதான்.
நீ தம்பியா கூட என்ன ஆச்சு?
ஐயோ கை வடி தீர்த்துலானே மகாராஜா, நான் போர்க்களத்துக்கு போனேன்னு நான் என்ன ஆத்த சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
ஏண்டா
மகாராஜா, அதை நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்?
நீ வாயால சொல்லலாம், உன் சூத்தால சொல்லுடா.
மகாராஜா, இது சமயம் எதிர்பாடியில வந்த வன்னியும் புள்ளியும் ஒருவருக்கு ஒருவர் நிகர் இல்லாம சண்டையிட்டாங்க.
ஆ ஆ நிக்கர் இல்லாம சண்டை போட்டாங்க.
ஆமா, எட்டி போடா கைது போட்டு சண்டை போட்டாங்க.
ஏய் நிக்கர் இல்லாம
நிகர் இல்லாத சண்டை போட்டாங்க. அது எதிரி படையில உண்ட பானத்தால உன் தம்பி சேர்த்து விட்டு போட்டாங்க.
ஆமா.
கத்தரிக்காய் மோர்குழம்பு.
பாடம் முடிச்சுட்டு போயிட்டு
கத்தரிக்காய் மோர்குழம்பு. என் கணவர் போட்ட காசு மாலை, என் கணவர் பழக்கருந்து காசு மாலை அடகு வச்ச. என் கணவர் பழக்கவில்லை, அந்த காசு மாலை மீட்கவில்லை, காசு மாலை மீட்கவில்லை.
ஏய் சச்சின், இங்க வந்து உட்கார்றா. அவன் காலையில எக்ஸாம் மட்டும் போயிட்டு வந்துட்டான். பன்னெண்டு மணிக்கு வந்து படுத்து தூங்கிட்டான்.
எனக்கு பூசணிக்காய் மோர்குழம்பு,
மதியம் வந்து தூங்கிட்டான். நாளைக்கு லீவ் போட்டுருவானா எக்ஸாம் இருக்காதான்.
எனக்கு பூசணிக்காய் மோர் குழம்பு.
டைம் நாலாவது மூணு ஐம்பது.
என் புருஷன் போட்ட பொன் சரடு. எப்போ என்னை கொண்டு வந்த என் ராஜா மன்னா, என் புருஷன் போட்ட பொன் சரடு. என் புருஷன் முளைப்பாருன்னு அந்த பொன் சரட அழகு வச்ச. என் புருஷன் பொழைக்கவில்லை, அந்த பொன் சரடும் மீட்கவில்லை.
பொடியை சாப்பிட வேண்டியதானே? பொடியை காலி பண்ண வேண்டியதானே?
ராஜா வருவாருன்னு, ராஜா வருவாருன்னு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். என் ராஜா வரவும் காணோம், அந்த ரோஜா பூ வாடுதங்க, அந்த ரோஜா பூ வாடுதங்க.
ஏமா
ஓ
ஜனங்களுக்கு எதுவும் தெரியாது. நீ
இந்தா, இந்தா,
பால் தான் பொம்பளை
இந்தா.
ஆமா,
ஒரு தப்பானவன் போகுது அப்படின்ட்டு
அது நான் வகுத்துல அடிச்சு.
பௌத்துல தேவைங்கிற ஐவத்திலே மொத்தம் மூணு வகை இருக்குது.
ஆ ஆ எப்படியா?
நாலு வகைன்னு வச்சுக்க, மூணு வகை இந்த மாதிரி.
ஆ சொல்லு.
முதல்ல எப்படி தெரியுமா?
ஆ
என் ஜாவத்தாலும் ஒத்தி கூட ஒரு கரு தெரியாது, ஒரு கருமாதம் தெரியாது.
ஆ ஆமா.
சாவு கும்பலா கிளம்பி போடுது, கும்பலா கட்டி இருப்பாங்களா, குடு குடு குடுன்னு ஓடுது, எடுக்கடி கையில் இப்படி விரிச்சு தரது, உள்ள தலை விட்டுக்குன்னு ஒரு கருமாந்தம் தெரியாது இவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி, அது ஒண்ணு.
ஒரு ஒரு மொத வகைப்பா.
ஆ
ரெண்டாவது மாத்தாளுக்கு மரா லைவு எப்படி தெரியுமா?
ஆ எப்படியா?
அன்னைக்குதான் ஏறு ஓட்டி சேலக்கெல்லாம் ஓடி நாத்துக்கெல்லாம் புடுக்கு படுத்திருப்பான்.
ஆமா
பார்த்தா மூணாவது வீட்டுக்காரி செத்து போட்டுருப்பான். ஆ அப்ப சாவுக்கு போகலாம், இந்த வீடு சாவு வர மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவா தெரியுமா?
ஆமா. ஆ ஆ
ஆளு கூலியால விட்டுவிட்டு அங்க போயிருப்பான். உட்காந்து கதைப்பாடி எழுதி இருக்கும்போது அந்த புள்ள வந்து சூத்துல இருக்கு நறுக்கு நிக்கலாம்.
ம் ஆ
எப்படின்னு ஏம்மா பசிக்குது பசிக்குதுன்னு பாரு.
ஆ
அப்போ ஒரு பாட்டு எடுப்பா பாரு. எப்பா எப்போ பாட்டு எடுப்பா பாரு.
ஐயோ. ம் எப்படியா?
அட உரியில மோர் இருக்குது, மொந்தையில மோர் இருக்குது, எப்படியா சோறு இருக்குது, மொந்தையில மோர் இருக்குது, நீ கொஞ்சம் துணுப்பிட்டு உங்க அப்பனுக்கு கொஞ்சம் வச்சுட்டு போட.
ஆ உரியில சோறு இருக்குது, மொந்தையில மோர் இருக்குது. ஆ
இது ரெண்டாவது அவ சொந்த கதை சோக போறா சொல்லி வந்து.
அப்புறம் ஆ ஆ எப்படியா?
மூணாவது சொன்ன பாத்தியா, அதுதான் ஏன் இவளு பாவம் பொம்னாட்டிக்கு மாறிக்குது, மாறச்சுன்னு வராங்க.
எப்படிம்மா? ஆ
மாறி இல்லாத கம்யூனிட்டி பௌத்து வச்சுதான் அழிய முடியும். ஆமா, கீச்சு கீரை வாதம் விட்டு வந்துட்டான். நம்ம கேட்க
ஏண்டா அவர் வீரம் என்ன தீரம் என்ன?
ஐயோ இங்க பாரு, அதான் பாரு.
பாரு
பாரு,
தெரியும்
அவ செய்தியா
ஆயிரத்தி நூறு அப்படியே
மங்களம் ஏறி அவர் சொர்க்கத்தில் வருகிறார்.
ஓகே
மகாராஜா, உங்க மாசமா இருக்க மகாராஜா, உங்க மாசமா இருக்க மகாராஜா.
புரியல. எப்படி ஓடும் போது.
அது
தண்ணி எடுத்துமா, தண்ணி எடுத்துமாடா. ஏய் பயிர் மகாராஜா. ஏய்
யார் கால இருக்கு?
மகாராஜா, என்ன முடி வெட்டுதான்.
இந்த தொழில் எப்ப ஆரம்பிச்ச? தலிகமா வாங்குற.
மொட்டை அடிச்சு கராட்டு வெட்டினா எவ்வளவு இருக்குது?
அதான் தலிகமா வாங்குற.
ஐயோ, அந்த மயிரை வச்சுதான் அவன் பயப்பே ஓட்டுது.
பாத்துட்டு பல பேர் நீ தான் கேக்குறாங்க வேற. என் தலையை.